Actor Vishal அவர்கள் நான் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் ஷேர் பண்ண இந்த போஸ்ட் தான் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் முழுக்க ஃபேன்ஸ் எல்லாம் இதை செம்மையாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இப்போது vishal அவர்கள் நானும் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. Vishal கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷேர் பண்ண போஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூகத்தில் எனக்கு இத்தனை வருஷமாக ஒரு நடிகனா, ஒரு சமூக சேவகனா, உங்களில் ஒருத்தனா ஒரு அந்தஸ்தையும் அங்கீகாரையும் கொடுத்த தமிழ் மக்களுக்கு நான் எப்போவுமே கடமைப்பட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் ஆரம்ப காலத்திலேருந்தே என்னுடைய ரசிகர் மன்றத்தை ஒரு சராசரி மன்றமாக பார்க்காம மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு நினச்சேன். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த நற்பணி இயக்கம் செயல்பட ஆரம்பிச்சது. அடுத்த கட்டமாக மக்களின் முன்னேற்றத்திற்காக மக்கள் நலன் இயக்கத்தை உருவாக்கி மாவட்டம், தொகுதி, கிளை வாரியாக நிறைய பணிகள் செஞ்சிட்டு இருந்தேன். என்னோட தாயார் பேரில் செயல்படுற தேவி அறக்கட்டளை மூலமாக பலரும் கல்வி கற்கிறதுக்கு முன்னாள் ஜனாதிபதியான ஐயா அப்துல் கலாம் அவர்கள் பேரில் நடத்திட்டு வருது. வருஷம் வருஷம் எண்ணற்ற ஏழை எளிய மாணவ மாணவியர்கள் படிக்கிறதுக்காக நாங்கள் உதவி செஞ்சிட்ருக்கோம். பாதிக்கப்பட்ட விவசாய தோழர்களுக்கும் நாங்கள் உதவி செஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் போகிற பல இடங்களில் மக்களை சந்தித்து அவங்களோட அடிப்படை தேவைகளையும் குறைகளையும் கேட்டு அவங்களோட கோரிக்கையும் நான் மக்கள் இயக்கம் மூலமாக செஞ்சுட்டு வரேன். இது எல்லாத்தையுமே நான் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்தோ மக்கள் பணிகளை செஞ்சது கிடையாது. நன்றி மறப்பது நன்றன்று என்ற திருவள்ளுவரின் வாக்குப்படி என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இனிமேலும் அதை நான் செய்வேன். இது எல்லாத்தையுமே என் கடமை அப்படின்னு நினச்சி தான் மனரீதியாக இதை நான் நினச்சிட்டு இருக்கேன். தற்போது மக்கள் நல இயக்கத்தின் மூலமாக நான் செஞ்சுட்டு வர மக்கள் பணிகளை தொடர்ந்து செய்வேன். வரும் காலகட்டத்தில் இயற்கை வேற ஏதேனும் செய்ய முடிவு எடுக்க வச்சா கண்டிப்பாக மக்களுக்காக குரல் கொடுக்க மக்களில் ஒருவனாக நான் வரதுக்கு தயாராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு vishal அவர்கள் இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த பலருமே கண்டிப்பாக விஜய்க்கு ஆப்போசிட்டாக இவரும் அரசியலுக்கு வரப்போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவரோட இந்த போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்து விஜய் விசஸ் vishal அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் பலரும் இந்த விஷயத்தை ட்ரெண்டிங்க்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க.